ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அதிகமான வீடியோ போடுறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நாங்கள் மோட்டிவேஷன் ஆகி நிறைய வீடியோ போடுறோம். அடுத்தும் நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணி விட்டிங்கன்னா நாங்கள் இதோட நிறைய வீடியோ போடுவோம். இப்போ நாங்கள் போடுற வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேர் அண்ணன் தம்பி ஒரு செருப்பு வாங்கினாங்க. ரெண்டு பேருக்கும் சேர்த்தே ஒரு சோடி தான் வாங்கினாங்க. அண்ணன் சொல்கிறேன், நான் வந்து பகலில் போட்டுக்கிறேன், நீ என்னாச்சு நீ நைட்டில் போட்டுக்க, இதே ஒப்பந்தம். சரி, அந்த செருப்பு ஒரு மூணு மாதம் கழிச்சு தேஞ்சு போச்சு. அண்ணன் சொன்னேன் மறுபடியும், வேறு செருப்பு வாங்குவோமாடா? வேணாம்டா, எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் போச்சு. என்னடா நைட்டு அதுக்காகவே நடந்திருக்கேன், செருப்பு போட்டு நடக்கின்ற ஒரு ஆசைக்காகவே. பாரு, அப்போ அவனுக்கு தேவையா பாவம். இப்படி எங்கேயாவது கேணக்கு இருக்குன்னு பார்த்துருக்கோமா? கிராமத்துக்கு வந்தார் ஒரு ஆள், விவசாய ஆஃபீஸர். அங்கே ஒரு ஆளுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தார். மரத்துக்கு சாணம் போட்டுக்கிட்டு இருந்தார். மரத்துக்கு என்ன போடுறீங்க? சாணம் தான். அடா இல்ச்சாப்பளை, சாணம் போடக்கூடாதியா, அம்மனியம் சல்பேட் போடணும். என்ன சாணம் போடுற? எருமச்சாணி. எருமச்சாணி போடக்கூடாது, அம்மோனியம் குளோரைடு போடணும். அப்படி போட்டா அப்படி போட்டா இரநூறு தேங்காய் எக்ஸ்ட்ரா காய்க்கும். காய்க்கவே காய்க்காது அப்படின்னா ஏன்? இது மாங்காய் மரம், இது எப்படா தேங்காய் காய்க்கும்? எப்பா ஒரு ஆள் மெடிக்கல் ஓடினார். ஓடி போய், எப்பா இந்த விக்கலுக்கு மருந்து இருக்கா சார்? சாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா விக்கல் நின்று சத்து செவில் இருக்குண்ணா. எதுக்கு எப்பா அடிச்ச? இல்லைங்க, சாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா விக்கல் நின்று. அவன் திருப்பி இவன் அடித்த மெடிக்கல்காரனை, விக்கல் எனக்குடா எங்கள் பெரியப்பாவுக்கு, நான் மாத்திரம் வந்து என்னையண்டா அடிக்கிற, முதல்ல கேட்டு மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னா, அதே நல்ல மாடு அதுக்கு போய் நீ சூடு போடுற, அப்போ கெட்ட மாட்டுக்கு எத்தனை போடுவ? அரிசி அவன் பாட்டுக்கு. கழுதை தெரியுமாங்க கற்பூர புத்தி அப்படின்னா, அது கழுதை கற்பூர புத்தி தெரிஞ்சு காலேஜுக்கு போக போகுது, சம்மந்தமில்லாதான் திணிக்கிறது.
போடுற வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.